ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். முதல்ல அவர் ஜனாதிபதி தேர்தலின் போது யாழ்ப்பாணத்துக்கு போனார். அது மாதிரி பொது தேர்தலின் போது ஒரு ஜனாதிபதியாக அங்கு போனார். இப்போது பொது தேர்தலிலும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை, அதுவும் வரலாற்றில் முதல் முறையாக வடக்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்தது. அந்த வெற்றிக்கு பிறகு இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு போறார். அங்கு போன ஜனாதிபதி அவருக்கு இருக்கிற ஒரு அழகான கனவு குறித்து சொல்லுகிறார். மிக அழகான ஒரு கனவு, இது நனவாக வேண்டும் என்பது இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களினுடைய பிரார்த்தனை, எதிர்பார்ப்பு. ரொம்ப காலமா மக்களுக்கு இருக்கிற ஒரு பிரார்த்தனை தான். இலங்கையினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், அது போல இலங்கையினுடைய முக்கியமான கிரிக்கெட் வீரர் சனத் ஜெயசூரிய அண்மையில யாழ்ப்பாணத்துக்கு போயிருந்தாங்க. அங்க போய் யாழ்ப்பாணத்துல ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான ஒரு இடத்தை பார்வையிடுகிறார்கள். அங்க அவங்க பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தி இருந்தாங்க. இந்த விஷயத்தை ஜனாதிபதி அனுரகுமார ஞாபகப்படுத்தி அந்த மேடையில் குறிப்பிடுகிறார். சனத் ஜெயசூரியவும் வந்து தன்னோடு உரையாடியதாக குறிப்பிட்டார். ஆக யாழ்ப்பாணத்துல ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைக்க போறோம்ன்ற விஷயத்தை சொன்ன ஜனாதிபதி அடுத்து சொல்றார், அவருடைய அழகான கனவு என்ன தெரியுமா? அந்த மைதானம் தங்களுடைய இந்த ஐந்து வருட ஆட்சிக்குள்ளே முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு அங்கு ஒரு சர்வதேச போட்டி நடக்கணும். அந்த போட்டியும் எப்படி நடக்கணும்னா, அந்த போட்டியில் இலங்கை சார்பாக தமிழ் பேசக்கூடியவங்க, முஸ்லிம்கள், சிங்களவர்கள் எல்லோருமாக இணைந்து, எல்லா வீரர்களும் இணைந்து நாட்டுக்காக விளையாட வேண்டும். இப்படி எல்லோரும் ஒன்றாக ஒன்றிணைந்து ஒற்றுமையாக விளையாடுகிற ஒரு போட்டி அந்த மைதானத்துல இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக அவருடைய கனவை சொல்லும் போது உண்மையில் அது பாராட்டுக்குரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டிருந்தது. இனி யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது ஐந்து முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். இதுல ரொம்ப காலமாக பேசப்பட்டு வருகிற ஒரு விடயம் இருக்கிறது, இந்த தைட்டி விகாரை அல்லது திஸ்ஸ விகாரை தொடர்பான பிரச்சனை. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பலருடைய காணிகள்ல வந்து சட்டவிரோதமான முறையில இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பலவிதமான விஷயங்கள் அங்கு நடந்து வருகிறது. போராட்டங்கள் கூட நடந்து வந்ததை கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம். ஜனாதிபதியினுடைய வருகைக்கு முன்பாகவே அங்கு பல்வேறுபட்ட ஊடக சந்திப்புகள் நடந்தது. இந்த காணி உரிமையாளர்கள் என்று சொல்லி கூட சில ஊடகங்கள்ல சில பேர் உரையாற்றி இருந்தார்கள். ஆக வலி வடக்க வச்சு இனிமேல் அரசியல் செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கு உரையாற்றியவர்கள் கூட குறிப்பிட்டிருந்தார்கள். காணிகளை இழந்தவர்கள் அதை விடுவிக்கிறதுக்காக தொடர்ந்து நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதை இழந்தவர்கள் குரல் கொடுக்கிறாங்க. நீதிமன்றத்தை நாடுவதற்கு எங்களுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லியும் கூட அந்த இடத்தில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னுமே இந்த விடயம் தொடர்பாக எந்த விதமான நீதிமன்ற நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஒரு சகோதரி தான் அந்த வீடியோல வந்து உரையாற்றுவதை பார்க்கலாம். அதே மாதிரி அதுக்கு பிறகு ஒரு சகோதரரும் கூட உரையா உரை நிகழ்த்துகிறார் அந்த வீடியோல வந்து.
அதுல பாருங்க, அரசியல்வாதிகள் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்கால படிக்க வைக்கிறாங்க, இவங்க போய் கொழும்புல சொகுசாக வாழ்கிறார்கள். அவ்வப்போது மாவீரர் நாள் வருகிற போது அல்லது திலீபனினுடைய நினைவு நாள் வருகிற போது இங்கே வந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த மண்ணுக்காக உண்மையாக உயிர் நீத்தவர்கள் ஏழை மக்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்வோம். இதை வைத்து அரசியல் செய்ய வராதீங்க எங்களுடைய பிரச்சனைகளை வைத்துன்னு சொல்லி அந்த இளைஞர் ஒருவரும் அந்த ஒரு வீடியோ ஒன்றிலே உரை நிகழ்த்துறதை பார்க்கக்கூடியதா இருந்தது. இப்ப ஜனாதிபதி இந்த தைட்டி திஸ்ஸ விஹாரை குறித்து யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடந்த நிகழ்வில் உரையாற்றும் போது என்ன சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தை முதலாவதாக நாங்க பார்க்கலாம். இந்த பிரச்சனையை மையப்படுத்தி வடக்கு அரசியல் அது மாதிரி தெற்கிலையும் அரசியல்வாதிகள் செயல்படுகிறார்கள். முதல்ல இவங்க இந்த திஸ்ஸ விகாரையை மையப்படுத்தி நடத்துகிற இந்த அரசியலை வந்து நிறுத்தி வடக்கு அரசியலும் தெற்கு அரசியலும் இதிலிருந்து விலகினால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். ரொம்ப இலகுவான விஷயம் இந்த திஸ்ஸ விகாரை பிரச்சனைக்கு தீர்வு காண்பது. அது தொடர்பாக அண்மையில பாராளுமன்றத்தில் ஒரு ஆலோசனை குழு கூட்டம் கூட நடந்ததாக குறிப்பிட்ட ஜனாதிபதி மேலதிகமா சொல்றாரு, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் எப்படி? இந்த விகாரையினுடைய விகார அதிபதி முதலாவது, அடுத்து இந்த பகுதியில் மக்கள் அந்த காணி உரிமையாளர்கள், அது மாதிரி நாகவிகாரையினுடைய விகாராதிபதி, இந்த மூன்று தரப்பினரும் இணைந்தாலே போதும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். முக்கியமா வடக்கு அரசியல்வாதிகளும் இந்த தெற்கு அரசியல்வாதிகளும் இதை வச்சு அரசியல் செய்யறவங்க இதுல இருந்து விலகி கொள்ளுங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அந்த இடத்திலே கேட்டுக்கொண்டார். அரசியல்வாதிகள் தான் இந்த பிரச்சனையை தீர்க்க விடாமல் தடுக்கிறார்கள். அவங்க இதை வச்சு தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டால் அவர்களால் அரசியல் செய்ய முடியாது, தொடர்ந்து அவங்களுடைய இருப்பை தக்க வைக்க முடியாம போயிடும். ஒரு பிரச்சனை இருக்கும் வரைக்கும் தான் அவங்களால அரசியல் செய்ய முடியும். கடந்த காலங்கள்ல இனவாதத்தை வைத்தே அரசியல் செய்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். சரி, ஜனாதிபதி ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார். மாகாண ரீதியாகவும் சரி, எந்த மாகாணத்திலும் சரி, மக்களினதும் சரி, உரிமைகளை அரசாங்கம் ஒருபோதும் பறிக்காது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தவர் நல்ல ஒரு உதாரணத்தையும் கொடுக்கிறார். இலங்கையில வந்து இந்த இனவாத அரசியல் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு தொல்பொருள் விடயம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டால் உடனடியாக இந்த அரசியல் இனவாதிகள் வந்து விடுவார்கள். வந்து என்ன செய்வாங்க, இது சிங்கள தொல்பொருளா தமிழ் தொல்பொருளா, அப்படி இல்லைன்னு சொன்னா முஸ்லீம் தொல்பொருளான்னு சொல்லி அதுல தொல்பொருளை பிரிக்க தொடங்கி விடுவார்கள். அப்படி இல்லைன்னா பௌத்த தொல்பொருளா இந்து தொல்பொருளான்னு சொல்லி அதுல பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அதுக்கு பிறகு பிரச்சனை ஆரம்பித்து விடும். நாங்கள் கடந்த காலங்களிலும் பார்த்திருப்போம். ஆக தொல்பொருள் மரபுரிமைகளை வந்து அந்த அடிப்படையிலேயே அதை நோக்க வேண்டுமே தவிர அதுக்கு வந்து சிங்களம் தமிழ் முஸ்லிம் என்று சொல்லி இப்படி அதை பிரித்து பார்க்க கூடாது அப்படின்ற விஷயத்தை ஜனாதிபதி குறிப்பிட்டு அடுத்து முக்கியமா சொல்றாரு, இனி இனவாதம் தலை தூக்குறதுக்கு இடமளிக்க மாட்டோம், கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்டார். முதலாவது விஷயம். இரண்டாவதாக ஜனாதிபதி அங்கு உரையாற்றும் போது சொன்னது வந்து நிறைய காணிகள் இருக்கு விடுவிக்கிறதுக்காக, பாதுகாப்பு காரணங்கள் என்று சொல்லி நிறைய காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது.
இப்போ யுத்தத்தை காரணம் காட்டி பாதுகாப்பு காரணம்னு சொல்லி அதையெல்லாம் தடுத்து வைக்க முடியாது. இதெல்லாம் உடனடியாக விடுவிக்கணும். அந்தந்த மக்களுக்கு அந்தந்த காணிகளை கொடுத்தே ஆக வேண்டும், அவங்க குடியேற வேண்டும். அது மாதிரி விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அதுல விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறித்த காணிகளை அந்தந்த மக்களுக்கு கொடுப்போம் என்று சொன்ன ஜனாதிபதி அடுத்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. முன்னைய ஆட்சிகளின் போது இந்த காணிகள் விடுவிக்கப்படாமல் இருந்ததுக்கு ஒரு காரணமாக சொன்னாங்களாம், மீண்டும் ஒரு யுத்தம் வந்தால் என்ன செய்யறது, பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்கணும், முகாம்கள் இருக்க வேண்டும், இந்த காணிகளை கொடுத்தா பெரிய பிரச்சனையாகிவிடும்னு கொடுக்கலையாம். ஆனால் ஜனாதிபதி குறிப்பிடுகிறார், மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்று நாம் ஆட்சி செய்யவில்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில இனிமேல் யுத்தமே நடக்காத வகையில தான் நம்முடைய ஆட்சி இருக்கும். இனி ஒரு யுத்தம் நடக்காமல் இருக்கிற மாதிரியான ஒரு ஆட்சி தான் இனி அமையும் என்று சொல்லி ஒரு உறுதியையும் அங்கே கொடுக்கிறார். மூடிய பாதைகளை திறந்திருக்கிறோம். அது யாழ்ப்பாணத்துல மாத்திரமல்ல, கொழும்பிலும் நிறைய பாதைகள் மூடப்பட்டிருந்தது. எல்லா பாதைகளும் படிப்படியாக திறக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி சொன்னார். அது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக ஜனாதிபதி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குறித்தும் பேசினார். வழக்கமா அந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் கூட ஜனாதிபதி சொன்ன விஷயம்தான், காணாமல் ஆக்கப்பட்டவர்களினுடைய உறவுகள், பெற்றோர்கள் மிகுந்த வேதனையோடு இருப்பார்கள். அந்த வேதனை வலியும் எங்களுக்கும் இருக்கிறது. ஏன்னா நாங்களும் அது தொடர்பாக அனுபவப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கும் இது போல நடந்திருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு தடவையும் ஒரு வீட்டில் வந்து யாரோ ஒருத்தர் கதவு தட்டும் போது அது காணாமல் போன தங்களுடைய உறவா என்று சொல்லி அவளோடு போய் திறந்து பார்க்கிற உறவுகள் இருப்பார்கள். ஆகவே அதே மனநிலை அனுபவம் எங்களுக்கும் இருந்திருக்கிறது. அதனால அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அது நிச்சயமாக அந்த விசாரணைகள் நடக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி மீண்டும் இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல்களின் பிரச்சாரத்தின் போதும் கூட உறுதியாக குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதியினுடைய யாழ் உரையிலிருந்து அடுத்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போற நான்காவது விஷயம், அவர் சொல்றாரு, முப்பதாயிரம் அரச வெற்றிடங்களை நிரப்ப போறோம் அப்படின்னு சொல்லி. படிப்படியாதான், ஒரே தடவையில முப்பதாயிரம் வெற்றிடங்களும் நிரப்பப்பட மாட்டாது. அதை விட முக்கியமாக வந்து கடந்த கால ஆட்சிகளின் போது இந்த அரச பணிகளுக்கு ஆட்களை அமர்த்தியது போல ஆஹ் கட்சிக்காக வேலை பார்த்தவர்கள், இந்த மாதிரி கட்சி தொண்டர்கள் எல்லாம் பணிக்கு அமர்த்த மாட்டோம். தகுதியானவர்கள் அந்தந்த தேர்வுகளை எழுதி தகுதி பெறுகிறவர்களைத்தான் பணிக்கு அமர்த்துவோம்னு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள். இப்போ ஜனாதிபதி இந்த முப்பதாயிரம் வெற்றிடங்கள் குறித்து பேசும்போது சொல்றாரு, நிறைய அரச நிறுவனங்கள்ல தமிழ் பேசக்கூடிய அதிகாரிகளுக்கான வெற்றிடங்கள் இருக்கு, தேவை இருக்கிறது. ஆகவே தமிழ் பேசக்கூடியவர்களும் இதுல இணைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்ததா யாழ்ப்பாணத்துல வடக்குல போலீஸுக்காக போலீஸ் பிரிவுல ஒரு இரண்டாயிரம் வெற்றிடங்கள் நிரப்பப்படும். அதுல குறைந்தது ஒரு ஐநூறு பேராவது தமிழ் பேசக்கூடியவர்கள் நிச்சயமாக இணைந்து கொள்ளுங்கள். ஆகவேதான் அந்த மாதிரி போலீஸ் நிலையங்கள்ல தமிழ் பேசக்கூடியவர்கள் இருந்தால்தான் உங்களுடைய பிரச்சனையை போய் தமிழ்லேயே பேச முடியும். அப்போதுதான் இது நமது போலீஸ் என்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே வரும் என்று ஜனாதிபதி சொன்னார். அதை விட கடற்படையிலும் கூட தமிழ் பேசக்கூடியவர்கள் இணைந்து கொள்ள வேண்டும், அப்போதுதான் வடக்கில் நம்முடைய கடலை, நம்முடைய வளத்தை நம்மால் பாதுகாக்க முடியும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். அடுத்த ஐந்தாவது விஷயம், டயஸ்போரா மக்களுக்கான அன்பான அழைப்பு. உங்களுடைய உறவுகள் இருக்கக்கூடிய மண்ணில், உங்களுடைய உறவுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்க வந்து முதலீடுகளை செய்யுங்க. உங்களுக்கு முதலீடுகளை செய்யறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறோம். நிறைய பகுதிகளில் வந்து தென்னை பயிற்சிகை ஊக்குவிக்கப்படுகிறது. அது மாதிரி இன்னும் நிறைய தொழிற்சாலைகள் திறந்து வைக்கிறோம். ஆகவே இந்த பகுதிகளை அபிவிருத்தி செய்யறதுக்காக மீண்டும் இலங்கைக்கு வாங்க, உங்களுடைய தாய் நாட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ஜனாதிபதி அன்போடு டயஸ்போரா மக்களுக்கான அழைப்பையும் விடுக்கிறார். இந்த ஐந்து விடயங்களையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைத்தேன் இந்த பதிவில். யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதியினுடைய உரை மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருந்தது. அதுல நான் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொண்ட ஐந்து விடயங்கள்ல இந்த தையிட்டி விகாரை தொடர்பான விஷயத்துக்கு ஜனாதிபதி கொடுத்திருந்த அந்த விளக்கம், அது மிக முக்கியமாக அரசியலை தள்ளி வைத்து விட்டாலே இந்த பிரச்சனையை தீர்க்கலாம்னு சொன்னார் இலகுவாக. அடுத்து இரண்டாவதாக காணிகள் விடுவிப்பது குறித்து பேசியிருந்தார். மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்று சொல்லி இதை விடுவிக்காம இருந்தாங்க. இனி யுத்தமே வராதபடிதான் இந்த ஆட்சி அமையும் என்று ஜனாதிபதி சொல்றாரு. மூன்றாவது விஷயம், காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக நிச்சயமாக தேடி கண்டுபிடிக்க வேண்டும், ஏன்னா நமக்கும் அனுபவம் இருக்கிறதுன்னு ஜனாதிபதி சொன்னார். முப்பதாயிரம் அரச வெற்றிடங்கள், அதுவும் போலீஸ் கடற்படைகள்ல தமிழ் பேசக்கூடியவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அன்பான ஒரு கோரிக்கை விடுத்தார். டயஸ்போராவில் இருக்கக்கூடிய இலங்கையர்கள் வந்து மீண்டும் இலங்கைக்கு வாங்க, உங்களுடைய மண்ணுக்கு வந்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆறு மாதங்கள்ல பழைய அரசியல் கலாச்சாரத்தை இரண்டு தடவை தோற்கடித்து ஒரு புதிய மறுமலர்ச்சி யுகத்துக்கு வழியமைத்திருக்கக்கூடிய மக்கள் மூன்றாவது முறையா என்ன செய்ய போறாங்க? ஊழல், மோசடி, வீண்விரயத்துக்கு எதிராக, ஏன் இனவாதத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் இந்த மறுமலர்ச்சி யுகத்திற்காகவே. ஜனாதிபதி சொல்றாரு, அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட பலவீனம் அடைய செய்ய நாங்க இடமளிக்க மாட்டோம் என்று சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். உள்ளூராட்சி சபை தேர்தல் களம் சூடுபிடிக்கிறது. அதுல முக்கியமா பெப்ரல் அமைப்பு நேற்றைய தினம் தெரிவித்திருந்த கருத்துக்களின் அடிப்படையில் அதிகமான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட ஒரு தேர்தலாக இது இடம்பெற போது, அதிகமா வழக்குகளும் தொடுக்கப்பட்ட ஒரு தேர்தலாக போகிறது. தபால் மூல வாக்களிப்புகள் இரண்டு நாட்கள் தாமதமாகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க இருந்த தபால் மூல வாக்களிப்பு இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடக்க இருப்பதாக தெரிகிறது. எழுபத்தோராயிரம் வேட்பாளர்கள் இந்த முறை களத்திலே நிற்கிறார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.